Tube Tamil வணக்கம். இஸ்ரேல் ஹமாஸ் அமைப்பை மிகவும் மட்டமாக மதிப்பிட்டு விட்டது என்றும் அவர்களுடைய மட்டமான மதிப்பீட்டை திடீரென அவர்கள் கண்டுகொள்ளவில்லை என்றும், உண்மையில் காசா போர்க்களத்தில் தரைக்கு மேல் தண்ணீரை ஊற்றி கழுவியது போல இஸ்ரேல் கழுவியதே அல்லாமல் உண்மையாக ஹமாஸை வெற்றி பெறவில்லை என்று த நியூயார்க் டைம்ஸில் சிறப்பு கட்டுரை வெளியாகி இருக்கின்றது. பல தளங்களில் இருந்தும் ஆய்வாளர்களுடைய கருத்துக்களை தொகுத்திருக்கின்றது இது. இஸ்ரேல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு ஆறு நாட்களை கொண்ட போர் என்ற ஒரு போரை நடத்தியது. அந்த போர் காரணமாக சுமார் எழுபத்தி ஓராயிரம் சதுர கிலோமீட்டர் பரப்பளவுள்ள நிலம், கோலோன் குன்றின் ஒரு பகுதி, சிறிய பகுதி, எகிப்தில் சினாய் குடாவில் ஒரு பகுதி, ஜோர்டானில் ஒரு பகுதி, மேற்கு கரை ஆறு வரை முன்னேறி பெரு நிலப்பரப்பை விஸ்தீரணம் செய்து கொண்டது. அது மகத்தான வெற்றியாக, இதுவரை யாரும் எண்ணி பார்க்காத வெற்றியாக, இஸ்ரேலியர்களினுடைய இமாலய எவரெஸ்ட் சாதனையாக இருக்கின்றது. இதை தாண்டி இந்த கனவுகளுடன் வந்த இஸ்ரேலிய படைகள் எதற்காக ஹமாஸை முற்றாக தோற்கடிக்க முடியாமல் போனது என்றால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் ஏழும் ஒன்றல்ல. இதில் ஹமாஸ் செய்த வேலை இஸ்ரேலை தானாக போருக்கு வரவழைத்து ஆயிரத்தி இருநூறு இஸ்ரேலியர்களை கொன்று இருநூற்றி ஐம்பது பேரை பணைய கைதிகளாக பிடித்த பொழுது இவர்கள் எதற்காக இதை பிடிக்கின்றார்கள், இவர்களுடைய நோக்கம் என்ன, இவர்கள் நம்மை வலிந்து சண்டைக்கு அழைக்கின்றார்கள், இவர்களிடம் ஏதோ மறைமுக திட்டம் இருக்க வேண்டும் என்பதை இஸ்ரேல் அந்த நேரம் கண்டுபிடிக்காமல் விட்டது அவர்களுடைய தவறு. அதைவிட பெரும் தவறு, இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஹமாஸ் அமைப்புடன் நடைபெற்ற போரில் இஸ்ரேல் அவர்களுடைய சுரங்க வழிகள் தொடர்பான அனைத்து வரைபடங்களையும் கைப்பற்றி இருந்தது. அந்த வரைபடங்கள் தான் ஆதார சுருதி என்றும் கருதியது. இதேவேளை ஹமாஸ் அமைப்பு நானூறு கிலோமீட்டர் நீளமான சுரங்க வழி என்று கூறியது. ஆனால் உண்மை நானூறு அல்ல என்பதும் அது அறுநூறாக இருப்பதாக பின்னர் காணப்பட்டது. இப்பொழுது எண்ணூறு கிலோமீட்டர் நீளத்திற்கு அது செல்வதாக கடைசி கணிப்புகள் வெளியாகி இருக்கின்றன. இது கூட உண்மையானது அல்ல. ஆகவே இஸ்ரேலியர்கள் ஹமாஸினுடைய சுரங்க வழி அமைப்பை கோட்டை விட்டு விட்டார்கள். இதனால் அவர்களினால் போரை வெற்றி பெற முடியவில்லை. இதற்கு உதாரணமாக கடந்த வாரம் ஐம்பத்தி இரண்டு வயதுடைய இஸ்ரேலியர் ஒருவரை அதிரடி தாக்குதல் மூலம் மீட்டார்கள். அதற்கு பின்னர் வேறொரு சுரங்கத்தின் வாயிலில் ஆறு இஸ்ரேலிய பணைய கைதிகள் கொல்லப்பட்டபடி கிடந்தார்கள். எத்தனை சுரங்கங்கள் இருக்கின்றது என்று செயற்படாமல் அத்தனை சுரங்கங்களும் நீரூற்றுக்கள் போல தொடர்ந்து இயங்கிக் கொண்டிருக்கின்றன. இஸ்ரேல் அழித்த சுரங்கங்களை விட அழிக்கப்படாத சுரங்கங்கள் எங்கிருக்கென்று தெரியவில்லை. எனவே இந்த சுரங்க போர்தான் இஸ்ரேலுக்கு பெரும் பிரச்சனையாக வந்தது. ஆனால் இஸ்ரேலை பொறுத்தவரையில் ஹமாஸை நிர்மூலமாக்குவதில் தரைக்கு மேலே அவர்கள் வெற்றி பெற்றாலும் கூட தரைக்கு கீழே அவர்களினால் வெற்றி பெற முடியாமல் போயிருக்கின்றது என்பதுதான் இந்த கருத்தாக இருக்கின்றது. சுரங்க போர் மட்டும் இல்லாமல் இருந்திருக்குமாக இருந்தால் இஸ்ரேல் இதுவரை வெற்றி பெற்றிருக்கும்.
ஆறு நாட்களில் வெற்றி பெற்ற இஸ்ரேல் பதினோரு மாதங்களாகியும் வெற்றி பெற முடியாமல் போனதற்கு காரணம் இதுதான். எப்பொழுதுமே எதிரியை குறைவாக மதிக்கக்கூடாது என்பது இஸ்ரேலியர்கள் படித்திருக்கின்ற பாட புத்தகம் என்றும் அது கூறுகின்றது. இந்த ஒடுங்கிய சுரங்கங்களில் இருக்கின்ற முக்கியமான தொழில்நுட்பம் என்னவென்றால், சாதாரணமாக தரையில் வருகின்ற ஓர் எதிரியை சுடுவதாக இருந்தால் அது சிரமமாக இருக்கும். ஆனால் சுரங்க வழியால் வருகின்ற பொழுது ஒடுங்கிய வழியால் அவர்கள் வருவார்கள். மிக இலகுவாக நிலையெடுத்து ஹமாஸ் படையினர் இஸ்ரேலிய படைகளை சுரங்கத்தில் வைத்து சுட்டுக் கொன்று விடுகின்றார்கள். அதிலிருந்து வெளியே வருவார்களாக இருந்தால் பிரமாண்டமான நிலப்பரப்பு காணப்படுகின்றது, மைதானம் போல. அங்கே நொக்கியாவில் தொலை தொடர்பு, ஆயுத களஞ்சியம், ஆயுத உற்பத்தி தொழிற்சாலை என்று ஏராளம் இடங்கள் இருக்கின்றன. இதில் எங்கே எப்படி விவகாரம் இருக்கின்றது என்பதை திட்டவட்டமாக கண்டுபிடிக்க முடியாத அளவிற்கு அது மர்மம் நிறைந்ததாகவும் இரகசியம் பேணப்பட்ட ஒன்றாகவும் இருந்திருக்கின்றது. சுரங்கத்தின் உள்ளே ஹமாஸின் ரயில் வண்டிகள் ஓடுவதை கூட இஸ்ரேலால் கண்டுபிடிக்க முடியவில்லை. பிரிட்டனில் இருக்கின்ற சுரங்க வழி நானூறு கிலோமீட்டர் நீளமானது, ரயில் வண்டிகள் ஓடுகின்றன. ஆனால் அவை வெளியே வந்து மறுபடியும் உள்ளே செல்லுகின்றன. ஆனால் ஹமாஸ் அமைப்போ தன்னுடைய சுரங்கங்களினுடைய தொடர்பாடல்களை புகைப்போக்கி வைத்தது போல சாதாரண வீடுகள் பொது இடங்களில் வைத்திருக்கின்றார்கள். அங்கிருந்து ஆட்கள் இலகுவாக ஏறி இறங்கக்கூடிய விதமாக. எனவே ஒரு குறுகிய நிலப்பரப்பை வைத்து டென்மார்க்கினுடைய லங்கலன் போன்ற ஒரு பகுதியை ஆதாரமாக வைத்து இந்த வேலையை அவர்கள் செய்திருக்கின்றார்களாக இருந்தால் அறுபத்தி ஏழாம் ஆண்டில் இருந்து அவர்கள் படிப்படியாக கூர்ப்படைந்து இன்று இஸ்ரேலுக்கு இந்த பாடத்தை படிப்பித்திருக்கின்றார்கள் என்பதுதான் இந்த போரினுடைய தொகுப்பாக மற்றவர்கள் சொல்லவில்லை, இஸ்ரேலினுடைய ஆத்ம நண்பன் அமெரிக்காவினுடைய ஊடகங்கள் சற்று முன்னர் எழுதியிருக்கின்றன. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து துரை. வணக்கம் உறவுகளே.